சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை எதிர்நோக்கி இருக்கிற என் இனிய ஆசிரியர் தோழமைகள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வுல முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ்ல அனைத்து கேள்விகளும் இலக்கண பகுதியிலிருந்து மட்டுமே இடம்பெற்றிருந்தது. ஒரு கேள்வி கூட செய்யுள்ல இருந்தோ, ஆசிரியர் குறிப்பு நூற்குறிப்பிலிருந்தோ, அல்லது உரைநடை பகுதியிலிருந்தோ, கதை பகுதியிலிருந்தோ ஒரு கொஷின் கூட இடம்பெறல. அனைத்து கேள்விகளும் இலக்கண பகுதியிலிருந்து மட்டுமே இடம்பெற்றிருந்தது. அதுலயும் முக்கியமானது என்னன்னா, அனைத்து கேள்விகளுமே ஆறு டு எட்டு வகுப்புல இருந்து மட்டுமே கேட்கப்பட்டிருந்தது. நீங்க பேப்பர் டூவுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க முதல்ல படிக்க வேண்டியது தமிழை தான். தமிழ்ல ஆறு டு எட்டு வகுப்புல இருக்கிற இலக்கண பகுதிகளை மட்டும் முதல்ல நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்க முப்பதுக்கு இருபத்தஞ்சுக்கு மேல வாங்கலாம். ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு மார்க் தமிழ்ல இருந்து மட்டுமே நீங்க வாங்கிட்டீங்கன்னா, மீதி இருக்கிறதெல்லாம் சும்மா லக்குலயே நம்ம என்ன பண்ணலாம், எளிமையா பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்காக தான் நம்ம சேனல்ல பிரத்யேகமா தமிழ்ல ஆறு டு எட்டு வகுப்புல இருக்கிற அனைத்து இலக்கண பகுதிகளையும் வீடியோக்களா கொண்டு வரலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில போன தகுதி தேர்வுல அதிகமான கேள்விகள் இடம்பெற்ற பகுதியான இலக்கண குறிப்பு அந்த பகுதியே முழுசா நம்ம போன வீடியோவில் பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியா ஆறு டு எட்டு வகுப்புல இருக்கிற அணி இலக்கணத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதல்ல ஆறாம் வகுப்புல தேர்டு டேர்ம்ல இயல் மூணுல வந்து பாத்தீங்கன்னா அணி இலக்கணம் அங்கதான் இன்ட்ரோடியூஸ் ஆகுது. நமக்கு ஏற்கனவே தெரியும், இலக்கணம் வந்து தமிழ் இலக்கணம் ஐந்து வகையா பிரிச்சிருக்கிறாங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இதுல இந்த அணி இலக்கணம்ன்றது வந்து செய்யுள அழகுபடுத்துறதுக்காக கவிஞர்கள் செய்யற அழகு சார்ந்த விஷயம்தான் அணி இலக்கணம். அணின்னாலே அழகுன்னு தான் பொருள். இதுல முதல்ல நம்ம பார்க்க போற அணி வந்து இயல்பு நவிற்சி அணி. ஒரு விஷயத்த அது இருக்கிற மாதிரியே சொல்றது வந்து பாட்டா பாடுறது வந்து இயல்பு நவிற்சி அணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. இப்ப இந்த பாட்டை பாத்தீங்கன்னா ஒரு பசுவுக்கும் அதனுடைய கன்றுக்கும் இடையில நடைபெற சில செயல்களை அப்படியே இயல்பா சொல்லப்பட்டிருக்குது. இதுல எந்த மிகைப்படுத்தலும் எதுவும் இல்லை. உள்ளதை உள்ளது மாதிரியே சொல்லியிருக்கிற பாடல்ன்றதால நம்ம இதை என்னன்னு சொல்றோம், இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்றோம். உள்ளதை உள்ளது மாதிரியே சொல்லியிருக்கிறதால இதை இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணினா இயல்பா இருக்கிறத கொஞ்சம் எக்ஸ்ட்ராடேட் பண்ணி சொல்றது, கொஞ்சம் அதிகப்படுத்தி சொல்றது வந்து உயர்வு நவிற்சி அணி. கவிதைக்கு இருக்கிற ஒரு முக்கியமான அழகே வந்து இருக்கிற விஷயத்த கொஞ்சம் தூக்கலா சொல்றது தான் வந்து கவிதைக்கு இருக்கிற ஒரு முக்கியமான அழகு. அந்த அழகு தான் வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப இந்த பாட்டுல பாருங்க, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குடித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. குளிர் நீர்ல குடிச்சா என்ன ஆகும்னா கூதல், அதாவது குளிர் அடிக்குமா. வெந்நீர்ல குளிச்சா மேல கருக்குமா. ஆகாச கங்கையில குளிச்சா அனல் அடிக்குமா. அதனால உங்க தாத்தா என்ன பண்ணாரு, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. குழந்தைக்கு குளிக்கிறதுக்கு என்னது, சுடு தண்ணியும் இல்லாத குளிர் நீரும் இல்லாத கொஞ்சம் வெது வெதுப்பான நீர்ல குளிக்க வைப்போம், அவ்வளவுதான். இதுக்காக குளிர் நீர்ல குளிச்சா அப்படியாகும், வெந்நீர்ல குளிச்சா இப்படி ஆயிடும், அதனால பாதாள கங்கைன்னு ஒண்ணு இருக்குதான், அதை பாடி அழைச்சார் உங்க தாத்தா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்போ இது வந்து உயர்வு நவிற்சி அணி. அப்ப இயல்பு நவிற்சி அணின்னா என்னது? இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்றது இயல்பு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணின்னா இருக்கிறத கொஞ்சம் எக்ஸ்ட்ராஜரேட் பண்ணி சொல்றது வந்து உயர்வு நவிற்சி அணி, அவ்வளவுதான். அடுத்து செவன்த்ல தேர்டு டேர்ம்ல இருக்கிற அணி இலக்கணத்துல நமக்கு தரப்பட்டிருக்கிற அணி வந்து ஓமை அணி. மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? மயில் மாதிரி அழகா ஆடினா மீன் மாதிரியான கண் இருக்குது அவளுக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு ஓமையை எடுத்துக்கிட்டு அது போல இது இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து ஓமை அணி. இப்போ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதுல பாத்தீங்கன்னா தம்மை தோண்டுவோரையும் தாங்குகின்ற நிலம் போல தம்மை இகழ்பவரையும் தம்மை தூற்றி பேசுவோரையும் பொறுத்து கொள்ளுதல் தலையானது, முக்கியமானது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்மை தூற்றுவோரையும் நம்ம எப்படி வந்து பொறுத்துக்கணும், தோன்றவங்களையும் எப்படி நிலம் தாங்குதோ அது போல நம்மளை தூற்றுறவங்களையும் நம்ம தாங்கி கொள்ளணும், பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா போல அப்படின்னு வந்திருக்கு, ஓம உருபு வந்திருக்கு. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஓமை அணி. அடுத்து எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இதுல பாத்தீங்கன்னா தோண்ட தோண்ட கேணி வந்து நீர் சுரக்கும், நீர் ஊறும். மாந்தர்க்கு மனிதர்களுக்கு கற்கும் தோறும் அறிவு ஊறும். தோண்ட தோண்ட மணற்கேணியில் நீர் ஊறும், மனிதர்கள் கற்க கற்க அவர்களுக்கு அறிவு ஊறும். இவ்வளவுதான் சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி அதுன்னு நடுவுல ஓம உருபு எதுவும் வரல, இது போல அப்படின்னு வரல. அப்போ ஓம உருபு வந்தா அது வந்து ஓமை அணி. ஓம உருபு வராம தோண்ட தோண்ட கேணியில் நீர் ஊறும், மனிதர்கள் கற்க கற்க அறிவு ஊறும், அவ்வளவுதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்மளே இதை புரிஞ்சுக்க வேண்டியதுதான், இது போலதான் இது இருக்குன்னு. புரியுதுங்களா? அப்போ இங்க ஓம உருபு வரல, ஆனா ஓமை கொடுத்து இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஓம உருபு வராம ஓமையும் கொடுத்து ஓமேயமும் கொடுத்து இருந்தாங்கன்னா அதை நம்ம என்னன்னு சொல்றோம், எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். ஓம உருபு வந்தா ஓமை அணி, ஓம உருபு வரலைன்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி. அடுத்து இல்பொருள் ஓமை அணி அப்படின்னா என்னன்னா, இல்லாத ஒரு பொருளை இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க கவிஞர்கள், அதை நம்ம என்னன்னு சொல்றோம், இல்பொருள் ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். இப்ப பொன்மழை பொழிந்தது போல அப்படின்னு சொல்றாங்க. எங்கேயாவது பொன்மழை பெய்யுமா? பெய்யாது இல்லைங்களா? பனிமழை வேணா பெய்யும், பொன்மழை பெய்தது இல்லை. அப்போ இது வந்து என்னது, இல்பொருள் ஓமை அணி. அடுத்து கொம்பு முளைத்த குதிரை போல.
குதிரைக்கு எங்கேயாவது கொம்பு முளைக்குமா? முளைக்காது. அப்ப இது வந்து என்னது? இல்பொருள் உவமை அணி. ஓமை அணின்னா என்னது? ஒரு ஓமையை கொடுத்து ஓமேயமும் கொடுத்து இது போல அதுன்னு ஓம உருபு சேர்ந்து வந்தா ஓமை அணி. ஓம உருபு போல மட்டும் கிடையாது. போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, ஆன, கடுப்ப, ஒப்ப, உழற இந்த மாதிரி எல்லாமே போலன்ற பொருள் தான் தரும். போலன்ற வார்த்தைக்கு இத்தனை பொருள்கள் இருக்கிறது. அப்போ இந்த வார்த்தைகள்ல ஏதாவது ஒண்ணு அந்த திருக்குறள்ல சேர்ந்து வந்தா அதை நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஓமை அணின்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து எடுத்துக்காட்டு ஓமை அணினா இதுலயும் ஓமை ஓமேயம் ரெண்டுமே இருக்கும். ஆனா ஓம உருபு இல்லைன்னா அதை நம்ம எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். இல்பொருள் ஓமை அணினா உலகத்துல இல்லாத ஒரு பொருளை சொல்ற மாதிரி சொல்லுவது வந்து இல்பொருள் ஓமை அணி அப்படின்னு சொல்லலாம். அதே செவன்த்ல தேர்டு டேர்ம்ல தரப்பட்டிருக்கிற இன்னொரு அணி வந்து பாத்தீங்கன்னா உருவக அணி. ஓமை வேறு ஓமைக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது உருவக அணி. இப்ப எடுத்துக்காட்டா தேன் தமிழ், அதை நம்ம என்னன்னு சொல்லலாம், தமிழ் தேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப துன்பக்கடல் அப்படின்றோம், இன்ப வெள்ளம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இன்பத்தை வெள்ளத்தோடு ஒப்பிட்டு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா ரெண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து இருக்குது. அப்ப இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், உருவக அணி அப்படின்னு சொல்றோம். இப்போ வையம் தகலியா வார்க்கடலே நெய்யா வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடரழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குக என்று. இப்ப பாத்தீங்கன்னா சொல் மாலை பாருங்க, சொல்லையே மாலையா சூட்டி இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப சொல் மாலைன்னு வந்திருக்கு. அப்ப இது வந்து என்னது? உருவக அணி. சரிங்களா? அடுத்து ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவணிக்கும் உருவக அணிக்கும் என்ன வித்தியாசம்? உருவகப்படுத்தப்படுகிற ரெண்டு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திவிட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது வந்து ஏகதேச உருவக அணி. ஏகதேசம்னா ஏக், ஏக்குனா ஒண்ணு, உங்களுக்கு தெரியும் ஹிந்தியில ஏக்குனா ஒன்று, தேஷ் அப்படின்னா தேசம். ஏகதேசன்றது தமிழ் சொல்லே கிடையாது, அது முழுக்க வட சொல். ஒரு வட சொல்ல வந்து தமிழுக்கு இலக்கணமா வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு சரின்னு நமக்கு தெரியல. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெருமையா இருந்தாலும் சரி சிறுமையா இருந்தாலும் சரி தத்தம் கருமமே தம்முடைய முன் செயல்களே கட்டளைக்கல். இதுல பாத்தீங்கன்னா வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இக்குறளில் இடம்பெற்றுள்ளது ஏகதேச உருவக அணி ஆகும். சார் எனக்கு குழப்பமாகுது அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க, இந்த திருக்குறளை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இந்த திருக்குறள் வந்தா கண்டிப்பாக ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணின்னா என்னன்னு பொருள் தெரிஞ்சுக்கங்க. கூற வந்தவற்றில் ஒரு பகுதியை மட்டும் உருவகப்படுத்திவிட்டு ஒரு பகுதியை உருவகப்படுத்தாமல் விட்டுவிட்டா அது ஏகதேச உருவக அணி. சரிங்களா? அடுத்து எட்டாம் வகுப்புல இருக்கிற சில அணிகளை நம்ம பார்க்கலாம். பிரிது மொழிதல் அணி. இந்த பிரிது மொழிதல் அணியை தான் ரெண்டு கொஸ்டினா கேட்டிருந்தாங்க கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வுல. இதே கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர். இந்த திருக்குறளை அப்படியே கேட்டிருந்தாங்க. இது என்ன அணின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த அணிகள்ல கொடுக்கப்பட்ட எடுத்துக்காட்டுகளை அந்தந்த அணிக்கு உரிய இடத்துல நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதே எடுத்துக்காட்டு தான் கேட்பாங்க. சரிங்களா? நீங்க இந்த எல்லா அணியிலும் இருக்கிற அவங்க புத்தகத்துல கொடுத்திருக்கிற அந்தந்த பாடல்களை அந்தந்த அணிக்கு நீங்க ஃபுல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுல இருந்து தான் கேட்பாங்க. அதே போல அந்த அணினா என்னன்னு கேட்பாங்க. போன தகுதி தேர்வுல வந்து பிரிது மொழிதல் அணினா என்னன்னு கேட்டிருந்தாங்க. அடுத்து இந்த திருக்குறளும் கொடுத்துட்டு இது என்ன அணின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப இந்த பிரிது மொழிதல் அணியை மட்டும் நீங்க பார்த்திருந்தாலும் ரெண்டு மார்க் வாங்கியிருக்கலாம். சரி வாங்க, பிரிது மொழிதல் அணினா என்னன்னு பார்க்கலாம். இப்ப இந்த திருக்குறள்ல கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, கடல்ல ஓடுற கப்பல் வந்து நிலத்துல ஓடாது, நிலத்துல ஓடுற நெடுந்தேர் தேர் வந்து கடல்ல ஓடாது. இவ்வளவுதான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இது மூலியமா நமக்கு என்ன தெரிய வருது? கடல்ல ஓடுற கப்பல் கடல்ல தான் ஓடும், நிலத்துல ஓடுற தேர் நிலத்துல தான் ஓடும். இது அந்த இடத்துல ஓடாது, அது இந்த இடத்துல ஓடாது. அப்படின்னா என்ன சொல்ல வராங்க? அதது அதது இடத்துல தான் சிறப்பா செயல்பட முடியும்ன்றத உள்கருத்தா சொல்ல வராங்க. ஆனா இதுல ஓமையை மட்டும் சொல்லிட்டு இது எதோட ஒப்பிடுறோன்றத சொல்லாம அப்படியே குறிப்பால உணர்த்துறாங்க. அப்போ இதை நம்ம என்ன சொல்றோம்? பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்றோம். நம்ம சொல்ற நிறைய பழமொழிகள் சொல்றோம் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பொருள் சொல்றது கிடையாது, அப்படியே சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். இப்ப ஆட தெரியாதவன் தெருக்கோணல் என்றானாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்? சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியாதவன் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவான் கருவி மேல. அப்போ அந்த மாதிரி ஓமையை மட்டும் சொல்லிட்டு ஓமேயத்தை சொல்லாம சொல்ல வந்த கருத்தை குறிப்பால உணர்த்ததுக்கு பேரு பிரிது மொழிதல் அணி. அடுத்து வேற்றுமை அணி. இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறிவிட்டு பிறகு அதனுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. ஏகதேச உருவக அணியும் வேற்றுமை அணியும் கொஞ்சம் சேமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதனால இதுக்குள்ள டிஃப்ரென்ஸை நீங்க கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இப்போ தீயினால் சுடுற புண்ணும் நாவினால் சுடுற புண்ணும் ரெண்டுமே வலி தரக்கூடியது தான். ஆனா தீயினால் சுட்டது ஆறிடும், நாவினால் சுட்டாது ஆறாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டுத்துக்கும் ஒற்றுமையை சொல்லிட்டு வேற்றுமையும் சொல்றாங்க. சரிங்களா? அப்போ இது வந்து நம்ம என்ன சொல்றோம்? வேற்றுமை அணி அப்படின்னு சொல்றோம். ஒற்றுமையே சொல்லிட்டு அப்புறம் வேற்றுமையும் சொல்லுவாங்க, அதுக்கு பேரு வேற்றுமை அணி. அடுத்து இரட்டுற மொழிதல் அணி. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும், நாடும் குலை தனக்கு நாணாது, சேடியே தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஓடும் இருக்கும், இதுல பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையே அழகா இருக்கும். ஓடும் இருக்கும், தேங்காய் பார்த்தீங்கன்னா ஓடு இருக்கும், அதனுள் வாய் வெளுத்து இருக்கும். இது வந்து தேங்காய்க்கு சொல்லப்பட்ட வார்த்தை மட்டும் கிடையாது, நாய்க்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இப்போ ஓடும், நாய் வந்து என்ன பண்ணும்? ஓடும்.
அப்புறம் இருக்கும். ஓ கொஞ்ச நேரம் ஓடும், கொஞ்ச நேரம் இருக்கும். அதனுள் வாய் வெளுத்து இருக்கும். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, வாய் வெளுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஓடும் இருக்கும்னா, தேங்காயில ஓடும் இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வெளுத்து இருக்கும். அப்படின்றது தேங்காய்க்கும் நீங்க புரிஞ்சுக்கலாம். நாய்க்கும் நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரே லைன்ல ரெண்டு பொருளுக்கு பாட்டா சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதாங்க ஆறு டு எட்டு வகுப்புகள்ல இருக்கிற அணிகளின் தொகுப்பு. இந்த அணிகள்ல ஒரு ஆறு, ஏழு அணி தான் இருக்குது. இந்த அணிகளுக்கு இந்த பாடப்பகுதியில தரப்பட்டிருக்கிற எடுத்துக்காட்டுகளை நல்லா படிச்சு புரிஞ்சுக்கங்க. அதே போல இந்த அணி வந்து எதை குறிப்பிடுது அப்படின்றதையும் நல்லா படிச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டுல இருந்து மூணு மார்க்கு கன்ஃபார்ம். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இலக்கண பகுதியில அணி இலக்கணம். அதனால இந்த வீடியோவை இன்னும் ரெண்டு, மூணு முறை கூட நீங்க போட்டு பார்த்துக்குங்க. இது சார்ந்து எதனா கேள்விகள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, சொல்றேன். நீங்க இந்த வீடியோவுக்கு தர ஆதரவு தான் நம்ம அடுத்த வீடியோ செய்யறதுக்கு நமக்கு ஒரு ஊக்கமா அமையும். அதனால இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிற அனைத்து தோழர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோவுக்கு நம்மளோடு இணைந்திருங்கள். Thank you, bye bye, take care.